பிரியமானவர்களே, உங்கள் யாவரையும் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற இன்ப நாமத்தினால உங்கள் யாவருக்கும் அன்பான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தாமே உங்கள் எல்லாவரையும் ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் கூட ஆண்டவர் நம்மோடு கூட பேசும்படியாக விரும்புகிற வார்த்தை தானியேல் 6:22 அருமையாக அடங்கியிருக்கிறது. அந்த வசனத்தை நான் வாசிக்கிறேன். சிங்கங்கள் என்னை சேதப்படுத்தாதபடிக்கு தேவன் தம்முடைய தூதனை அனுப்பி அவைகளின் வாயை கட்டி போட்டார். அது ஏனென்றால் அவருக்கு முன்பாக நான் குற்றமற்றவனாக காணப்பட்டேன், ராஜாவாகிய உமக்கு முன்பாகவும் நான் நீதிகேடு செய்ததில்லை என்றான். பிரியமானவர்களே, தானியேலுடைய வாழ்க்கையை நம்ம நன்கு அறிந்திருக்கிறோம். தானியேல் வாழ்ந்த நாட்களில அவனை சுற்றி இருந்த மனிதர்கள் அவனுக்கு விரோதமாக பொறாமை கொள்ளுகிறத வேதம் நமக்கு காண்பித்துக் கொடுக்கிறது. அந்த பொறாமை நிமித்தமாக அவனை கொன்று போட்டு விட வேண்டும் என்று சொல்லி திட்டம் தீட்டுகிறார்கள். அதனுடைய விளைவு சிங்கக்கபியிலே தூக்கி போடப்படுகிறான். ஆனால் ராஜாவினுடைய மனதோ தானியேல் பரிசுத்தமான மனிதன், உண்மையான மனிதன் என்பதை அறிந்தபடினால ராஜாவினுடைய உள்ளம் தானியேலுக்காக ஏங்குகிறதை வேதம் அருமையாக காண்பித்துக் கொடுக்கிறது. அந்த வசனங்களை நான் வாசிக்கிறேன். தானியேல் 6ஆம் அதிகாரத்துல 19, 20, 21 இந்த மூன்று வசனங்களை நான் வாசிக்கிறேன். காலமே கிழக்கு வெளுக்கும் போது ராஜா எழுந்திருந்து சிங்கங்களின் கெபிக்கு தீவிரமாய் போனான். ராஜா கெபியின் கிட்ட வந்தபோது துயர சத்தமாய் தானியேலை கூப்பிட்டு, தானியேலே, ஜீவனுள்ள தேவனுடைய தாசனே, நீ இடைவிடாமல் ஆராதிக்கிற உன் தேவன் உன்னை சிங்கங்களுக்கு தப்புவிக்க வல்லவராயிருந்தாரா என்று தானியேலை கேட்டான். அப்பொழுது தானியேல், ராஜாவே, நீ என்றும் வாழ்க என்று சொல்லி ராஜாவுக்கு பதில் கொடுக்கிறான். என்ன பதில் கொடுக்கிறான்? சிங்கங்கள் என்னை சேதப்படுத்தாதபடிக்கு தேவன் தம்முடைய தூதனை அனுப்பி அவைகளின் வாய்களை கட்டி போட்டார். அது ஏனென்றால் அவருக்கு முன்பதாகவும் ராஜாவாகிய உமக்கு முன்பதாகவும் உண்மையாய் உத்தமமாய் வாழ்ந்து நீதிகேடு செய்யாதபடிக்கு உண்மையாய் பரிசுத்தமாய் நான் வாழ்ந்தேன் என்று சொல்லி சொல்கிறான். இரண்டு காரியத்தை தானியேல் சொல்கிறத பார்க்க முடிகிறது. அவருக்கு முன்பதாக, கர்த்தருக்கு முன்பதாக பரிசுத்தமான ஒரு வாழ்க்கை, உண்மையான வாழ்க்கை, நீதி உள்ள ஒரு வாழ்க்கை. அல்லேலூயா. ஆகவே தான் மத்தேயு 5ஆம் அதிகாரத்தில் ஆண்டவர் இயேசு பேசும்பொழுது அருமையாக சொல்கிறார், நீதியின் மீது பசிதாகம் உள்ளவர்கள் திருப்தி அடைவார்கள். இன்னும் நேர்த்தியாக 1 பேதுரு 1ஆம் அதிகாரம் 16வது வசனத்துல, நான் பரிசுத்தராகியால் நீங்களும் பரிசுத்தராயிருங்கள். எனக்கு பிரியமான தேவஜனமே, தானியேல் வாழ்ந்த நாட்களில கர்த்தருக்கு முன்பதாக உண்மையோடு உத்தமத்தோடு பரிசுத்தமான ஒரு வாழ்க்கைக்கு தன்னை அர்ப்பணிக்கிறத அவன் அருமையாக அங்கே சொல்லுகிறான். ராஜாவுக்கு பதிலாக சொல்லுகிறான். அது மாத்திரமல்ல, ராஜாவாகிய உமக்கு முன்பதாகவும் நான் நீதிகேடு செய்ததில்லை என்று சொல்லி சொல்கிறான். ரெண்டாவது காரியம், உலகத்துல வாழுகின்ற மற்ற மனிதர்களுக்கு முன்பதாகவும் உண்மையோடு உத்தமத்தோடு அவன் வாழ்ந்ததை அவன் அங்கே கோடிட்டு காண்பிக்கிறதை நம்ம பார்க்க முடிகிறது அல்லவா? இந்த ரெண்டு காரியம் கர்த்தருடைய பார்வைக்கு பிரீதியா இருந்தபடினால கர்த்தர் தம்முடைய தூதனை அனுப்பி சிங்கங்களின் வாய்களுக்கு தானியேலை தப்புவித்தார் என்கிறத நம்ம பார்க்க முடிகிறது. அதையே அவன் பதிலாகவும் சொல்லுகிறான். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பான சகோதரனே, சகோதரியே, அன்பான தேவ ஜனமே, அன்பான குடும்பங்களே, ஒருவேளை உங்களுடைய வாழ்க்கையில கூட நீங்க வளர்ந்து வருகிறதை பார்த்து பொறாமை கொள்ளக்கூடிய ஒரு கூட்டத்தை இந்த உலகத்தில் நீங்க பார்க்கலாம். அது படிப்பாக இருந்தாலும் சரி, தொழிலாக இருந்தாலும் சரி, உங்க வேலையாக இருந்தாலும் சரி, ஏன் உங்களுடைய ஊழியமாக இருந்தாலும் கூட சரி, இதை கண்டு பொறாமை கொள்ளக்கூடிய ஒரு கூட்டம் இந்த உலகத்துல உண்டு. உங்களுடைய வளர்ச்சியை கண்டு பொறாமை கொள்ளக்கூடிய கூட்டம் இந்த உலகத்துல உண்டு. அவர்களை பார்த்து நீங்க பயப்பட வேண்டாம் என்று சொல்லி கர்த்தர் சொல்கிறார். அவர்களுடைய வாய்களை கர்த்தர் தம்முடைய தூதனை கொண்டு கட்டி போடுவாராம். ஆனா நம்மிடத்துல கர்த்தர் எதிர்பார்க்கிற காரியம் என்ன? கர்த்தருக்கு முன்பதாக உண்மையான பரிசுத்தமான நீதி உள்ள ஒரு வாழ்க்கை. அது மாத்திரமல்ல, உங்களுக்கு எதிராக செயல்படக்கூடிய நபர்களுக்கு முன்பதாகவும் உண்மையான பரிசுத்தமான நீதி உள்ள ஒரு வாழ்க்கையை வெளிப்படுத்த நீங்க அர்ப்பணிக்கிற வேளையில கர்த்தர் தம்முடைய தூதனை உங்களுடைய வாழ்க்கையில அனுப்பி அற்புதங்களை செய்கிறத உங்களுடைய கண்கள் காணும். ஆமென், ஹல்லேலூயா. இந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள கர்த்தர் நமக்கு உதவி செய்ய விரும்புகிறார். கண்களை மூடுவோமா? ஜெபிப்போம். ஆண்டவரே, நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளிலும் இந்த நேரத்திலும் உங்களுடைய சமூகத்தில் வரும்படியாய் கர்த்தர் தருகிறத நல்ல வேளைக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். தானியேலை சிங்கங்களின் கெபிகளுக்கு விலக்கி பாதுகாத்த தேவன் நீர் என்று சொல்லி ஆண்டவரே இந்த வசனத்தின் மூலமாக நாங்கள் அறிந்து கொண்டோம். ரெண்டு காரியங்கள் பிரதானமாய் தானியேலுடைய வாழ்க்கையில காணப்பட்டது. ஒன்று, உங்களுக்கு முன்பதாக உண்மையான நீதி உள்ள வாழ்க்கை. உலகத்தின் மனிதர்களுக்கு முன்பதாகவும் அவ்வண்ணமாகவே அவன் வாழ்ந்தான். ராஜாக்கு முன்பதாக நீதி உள்ள வாழ்க்கை வாழ்ந்தான் என்று சொல்லி நாங்கள் பார்க்கிறோம். நாங்களும் எங்களுடைய வாழ்க்கையில் அவ்வண்ணமாக உங்களுக்கு முன்பதாகவும் இந்த உலகத்திற்கு முன்பதாகவும் நீங்க விரும்புகிற பரிசுத்தம், நீங்க விரும்புகிற நீதி உள்ள வாழ்க்கை வாழ எங்களுக்கு உதவி செய்யுங்க. அதன் மூலமாய் நன்மைகளை நாங்கள் சொந்தமாக்கி கொள்ள கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்யுங்க. அப்பா, செய்கிறபடினால் உமக்கு நாங்கள் நன்றி மாத்திரம் செலுத்துகிறோம். தொடர்ந்து பொறுப்படுத்திக் கொள்ளுங்க. எங்களுடைய நாம மகிமைப்படட்டும். இயேசப்பாவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஜெபங்கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். Thank you. God bless you all.